வடகிழக்கு பருவமழை நாளைய தேதி வரை இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. இதில் வந்து இந்த ரெண்டு நாட்களில் நேற்றைக்கும் இன்றைக்கும் அதிகமான மழை பெய்த காரணத்தாலே சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. கூரை வீடுகள் பகுதி சேத எண்ணிக்கை ஐம்பத்தி ஒரு கூரை வீடுகள் பகுதியாகவும் முழுவா முழுமையாக இரண்டு கூரை வீடுகளும் சேதமடைந்திருக்கின்றன. ஓட்டு வீடுகள் எட்டு வீடுகள் பகுதியாக சில சேதமடைந்துள்ளன. முழு சேதமடைந்த வீடு எதுவும் கிடையாது. கால்நடைகளில் வந்து பசுமாடு நான்கு, கன்று ஆறு, ஆடு ஒன்பது இவை இறந்துள்ளது. இதுதான் சேதமடைந்த வீடுகளுக்கும் உயிர்களுக்கும் உடனுக்குடன் நிவாரணம் வழங்கப்பட்டு வருகின்றது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை தங்க வைப்பதற்காக நம்முடைய பன்னிரெண்டு புயல் பாதுகாப்பு மையங்களும் ஐந்து பல்நோக்கு பேரிடர் மையங்களும் நூற்றி நாற்பத்தைந்து பள்ளிகள் மற்றும் முப்பத்தி ரெண்டு கல்லூரி இதெல்லாம் இருபத்தி ரெண்டு கல்லூரிகள், சமுதாய கூடங்கள் இவைகளெல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. பயிர் சேதத்தை பொறுத்த வரைக்கும் தற்போது பெய்துள்ள மழை கனமழையின் காரணமாக குறுவை நூற்றி நாற்பத்தஞ்சு புள்ளி ஏழு மூணு ஹெக்டேர் அது பாதிக்கப்பட்டிருக்கிறது. சம்பா எண்ணாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு புள்ளி ஏழு அஞ்சு ஏக்கர், தாளடி ஆறாயிரத்தி ஐநூற்றி ஏழு புள்ளி ஆறு மூணு ஏக்கர் ஆக கூடுதலாக பதினைந்தாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்று ஒன்று ஏக்கர் நெற்பயிர்கள் இன்றைக்கு மழைநீரால் சூழப்பட்டுள்ளது. இதுதான் வந்து பயிர் சேதத்துடைய இப்பொழுது நாங்கள் எடுத்து கணக்கெடுத்திருக்கப்படி இருக்கக்கூடிய எண்ணிக்கை என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தான் அதில் ரெண்டு மூணு பில்டிங் இருக்குது, அதில் முந்நூறு பேர் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க.
சார், நீங்கள் பார்த்த வரைக்கும் இந்த மழைநீர் வடிய வாய்ப்பு இருக்குங்களா, இல்லை அடுத்த மழை வந்தால் இது பாதிக்க நினைக்கிறீங்களா அந்த பயிரெலாம்?
அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் என்ன இந்த ம ம தண்ணீர் வடிந்தால் பயிர்கள் காப்பாற்றப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து மழை பெய்தால் வாய்ப்பு கிடையாது. அது இயற்கையை பொறுத்தது தான். அது வந்து எல்லாருக்கும் தெரிந்தது தான். புதிய நம்பியார் நகர் பகுதியில் போய் பார்த்தோம். அதுக்கு மா மாற்று ஏற்பாடுகளை இந்த ஆண்டு நிச்சயமாக செய்வோம்.
வேளாங்கண்ணியில் பூக்கார தெரு.
அதே போல் வேளாங்கண்ணியிலும் பூக்கார தெருவிலும் செய்வோம். இரண்டையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அவருடைய அனுமதியோடு அது இரண்டும் சரி செய்யப்படும்.